உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், நடனமாடும் தோற்றத்தில் உள்ள நர்த்தன விநாயகருக்கு அபிஷேகம் செய்வித்து இனிப்பு நெய்வேத்தியம் வைத்து வழிபட்டு வந்தார் இழந்தவற்றை பெறலாம். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் அவர்களுடைய வாழ்க்கையிலே தாராளமாக கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆடி பதினாறாவது நாள். திருமாலிச்சோலை கள்ளழகர் வட மதுரை சவுந்தரராஜர் தலங்களிலே விழா தொடக்கம். படைவீடு ரேணுகாம்பாள் புறப்பாடு. சேரமான் பெருமாள் நாயனார் குரு பூஜை. பட்சிராஜர் திருநட்சத்திரம். தாய் பால்வாரம் தொடக்கம். காகித தினம் அஷ்டமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பன்னிரண்டு பதினைந்தில் இருந்து ஒன்று பதினைந்து வரை, பிறகு ஒன்று நாற்பத்தி ஐந்தில் இருந்து இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்தில் இருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. திதி அஷ்டமி நாள் முழுவதும். இன்றைய நடப்பு நட்சத்திரம் சுவாதி, மறுநாள் அதிகாலை நான்கு முப்பத்தி ஒன்று வரை.
யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சமநோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரேவதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மீன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட சிறப்பு பரிகார பலன்கள் என்னவென்றால், செவ்வாய் தோஷம் எப்படி பார்க்க வேண்டும், செவ்வாய் தோஷத்தில் விதி விலக்கு என்ன, உண்மையிலே செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் யார், அப்படி செவ்வாய் தோஷம் இருந்தால் அதற்கு உண்டான பரிகாரம். முதலிலே செவ்வாய் தோஷம் எப்படி பார்க்கிறார்கள் என்றால், இரண்டாவது இடத்திலே செவ்வாய், நான்காவது இடத்திலே செவ்வாய், ஏழாவது இடத்திலே செவ்வாய், எட்டாவது இடத்திலே செவ்வாய், பன்னிரெண்டிலே இருந்தால் செவ்வாய். இதை மட்டும் கணக்கு போட்டு பார்த்து விடுகிறார்கள். அதை முறைப்படி பார்க்க வேண்டும் என்றால் லக்னத்தில் இருந்து செவ்வாய் தோஷம் ஒருவருக்கு இருக்கிறதா, சந்திரனிலிருந்து அதாவது ராசியிலிருந்து செவ்வாய் தோஷம் இருக்கிறதா, சுக்கிரன் என்ற கலஸ்திரக்காரகன் அவர் இருக்கின்ற இடத்திலிருந்து செவ்வாய் தோஷம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இதுதான் முறையாக பார்ப்பது. ஒருவருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்க்க வெறும் இரண்டாவது இடம், நாலாவது இடம், ஏழாவது இடம், எட்டாவது இடம், பன்னிரெண்டாவது இடத்தில் மட்டும் செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை. அதை நாம் மிகவும் ஆழ்ந்து பார்க்க வேண்டும். அந்த ஆழ்ந்து பார்க்க பார்ப்பதற்கு தான் நம் முன்னோர்கள் கொடுத்த கணக்கு. லக்னத்தில் இருந்து பார்க்க வேண்டும், ராசி சந்திரனில் இருந்து பார்க்க வேண்டும், சுக்கிரனில் இருந்து பார்க்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்வதற்கு எளிதாக லக்ன வாரியாக நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். அதாவது மேஷ லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு தோஷம் இல்லை. ஏனென்றால் மேஷத்தின் அதிபதி யார் என்று பார்க்கும் பொழுது செவ்வாய். அந்த அதிபதி செவ்வாயாக வருவதால் அவர்களுக்கு தோஷம் இல்லை. சந்திரனில் இருந்து பார்க்கும் பொழுதும் அவர்களுக்கு தோஷம் இல்லை. சுக்கிரனில் இருந்து பார்க்கும் பொழுதும் அவர்களுக்கு தோஷம் இல்லை. rishabam, ரிஷபத்திலும் லக்ன வாரியாக பார்க்கும் பொழுது சுக்கிரன் இதனுடைய அதிபதி. அப்பொழுது லக்னத்தை கொண்டு கணக்கிட்டு இதிலிருந்தும் அந்த நான்கு இரண்டு நான்கு ஏழு எட்டு பன்னிரண்டு என்று நிலை வந்தால் இதற்கும் தோஷத்தை நாம் கணக்கிடக்கூடாது. அப்பொழுது லக்னத்திலிருந்து தோஷம் இல்லை, ராசியிலிருந்தும் தோஷம் இல்லை, சுக்கிரனிடமிருந்து தோஷம் இல்லை. மிதுன லக்னம், இவர்களுக்கு லக்னத்திலிருந்து எண்ணி வர கன்னியில் இருந்தால் மட்டும்தான் தோஷம். அதே போல ராசியிலிருந்து நீங்கள் கணக்கிட்டால் அந்த மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு நான்காவது இடத்திலே கன்னியிலே இருந்தால் தோஷம். சுக்கிரனிலிருந்து அவர்களுக்கு ஜனன ஜாதகத்திலே சுக்கிரன் எங்கு இருக்கிறார் என்பதை பார்த்து அவரிடம் இருந்து கணக்கு போட்டு நான்காவது இடம் அது கன்னியாக வந்தால் மட்டும் தோஷம். கடகத்திற்கு தோஷம் இல்லை. கடக லக்னத்திற்கு, கடக லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு கடக லக்னம் என்று இருந்தாலே தோஷம் இல்லை. ராசியிலிருந்து பார்த்தாலும் தோஷம் இல்லை. சுக்கிரனிலிருந்து கணக்கிட்டு பார்த்தாலும் தோஷம் இல்லை. கன்னியா லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு, சிம்ம சிம்ம லக்னத்தை சார்ந்தவர்களுக்கும் செவ்வாய் எங்கு இருந்தாலும் தோஷம் இல்லை. அது லக்னத்தில் இருந்தாலும் தோஷம் இல்லை, ராசியிலிருந்து கணக்கீடு போடும்போது தோஷம் இல்லை, சுக்கிரனிடமிருந்து கணக்கு போடும்போதும் தோஷம் இல்லை. அதே போல கன்னியா லக்னத்துக்கு சார்ந்தவர்களுக்கும் லக்னம், ராசியிலிருந்து கணக்கீடு, சுக்கிரனிலிருந்து கணக்கீடு தோஷமில்லை. thulam ராசிக்கு மட்டும் எட்டாவது இடம், அதாவது thulam ராசியிலிருந்து நீங்கள் கணக்கு, லக்னத்திலிருந்து கணக்கு போட்டால் rishabam எட்டாவது இடமாகும். அந்த இடத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். பன்னிரண்டு கன்னியிலே செவ்வாய் இருக்கிறது, துலா லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு தோஷம். சுக்கிரனிலிருந்து கணக்கு போடும்போது எட்டு பன்னிரண்டு மட்டும் தோஷம். விருச்சகத்துக்கு எங்கு இருந்தாலும் தோஷம் இல்லை. ஏனென்றால் இந்த விருச்சகத்தினுடைய அதிபதி செவ்வாய், அதனால் தோஷம் இல்லை. dhanusu ஏழாவது இடம், dhanusu லக்னத்திலிருந்து எண்ணி வர mithunam ஏழாவது இடத்தில் இருந்தால் மட்டும் தோஷம். ராசி என்று நீங்கள் dhanusu ராசி எடுத்துக்கொண்டால் ஏழாவது இடத்திலே செவ்வாய் வந்தால் தோஷம். சுக்கிரன் என்று எடுத்துக்கொண்டால் ஏழாவது இடத்தில் வந்தால் தோஷம். மகரத்துக்கு எங்கு இருந்தாலும் தோஷம் இல்லை. லக்னத்தில் இருந்தாலும் தோஷம் இல்லை, சந்திரனிலிருந்து கணக்கீடு பண்ணுகின்ற அந்த முறையிலும் தோஷம் இல்லை, சுக்கிரனிலிருந்தும் தோஷம் இல்லை. கும்பத்திற்கு எட்டாவது இடம், ஒருவர் கும்ப லக்னத்தை உடையவராய் இருக்கின்றார், அவருக்கு எட்டு கன்னியா லக்னத்திலே கன்னியா ராசியிலே செவ்வாய் இருந்தால் அவர்களுக்கு தோஷம். அதுபோல ராசி கும்ப ராசிக்கு உள்ளவர்களுக்கு எட்டாவது இடத்திலே கன்னியிலே செவ்வாய் இருந்தால் தோஷம். கும்பத்திலே சுக்கிரன் வீற்றிருந்து அவருக்கு எண்ணி வர எட்டாவது இடம் கன்னியிலே இருந்தால் தோஷம். meenam நான்கு ஏழு மட்டும் தோஷம். அதாவது மீன லக்கணத்திலிருந்து கணக்கீடு பண்ணும் பொழுது நான்காவது இடம் mithunam அல்லது நீங்கள் ஏழாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற kanni, இதிலே இருந்தால் தோஷம். அதுபோலதான் சந்திரனுக்கும் நாலு ஏழு தோஷம், சுக்கிரனுக்கும் அதுபோலதான் நான்கு ஏழு தோஷம். இப்பொழுது தோஷம் இல்லை என்பது அதிகமாக இருக்கிறது, தோஷம் இருக்கிறது என்பது குறைவாக இருக்கிறது. மிதுனத்தில் நான்காவது வீடு மட்டும் தோஷம், துலாமிலே எட்டு பன்னிரண்டு மட்டும் தோஷம், தனுசிலே ஏழு மட்டும் தோஷம், கும்பத்தில் எட்டு மட்டும் தோஷம், மீனத்திலே நான்கு ஏழு மட்டும் இருந்தால் தோஷம். இது எளிமையாக இருக்கும், ஆனால் இதுதான் உண்மையான நிலை. இப்படி செவ்வாய் தோஷம் இருப்பவர்களுக்கு பரிகாரம் என்னவென்றால், வைத்தீஸ்வரன் கோயில் சென்று செவ்வாய் தோஷ பூஜையிலே கலந்து கொள்ள வேண்டும். முருகனுக்கு அபிஷேகம் அர்ச்சனை செய்ய வேண்டும். நெய் தீபம் ஏற்றி ஒன்பது முறை வலம் வந்து பிறகு தியானம் செய்ய வேண்டும். ஒன்பது ஏழைகளுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். முருகனை இஷ்ட தெய்வமாய் நினைத்து வணங்க வேண்டும். பவள மோதிரம் அவர்களுக்கு பொருத்தமானதாக இருக்கிறதா என்பதை பார்த்து, மாலை பொருத்தமாக இருக்கிறதா என்பதை பார்த்து அணிய வேண்டும். முருகனுக்கு செவ்வாய், பகைவனுக்கு நெய் தீபம் ஒன்பது வாரம் தொடர்ந்து செவ்வாயுடைய அந்த தலமாக இருக்கின்ற திருச்செந்தூர் சென்று வணங்க வேண்டும். பிறகு அர்ச்சனை செய்ய வேண்டும். இரத்த தானம் கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் செய்யும் பொழுது இயற்கையிலே செவ்வாய் தோஷம் பரிகார நிவர்த்தி கிடைக்கிறது. இதை மனதில் வைத்துக் கொண்டால் நீங்கள் ஜோதிட கணக்கிடும் போது செவ்வாய் தோஷம் ஒருவருக்கு இருக்கிறதா இல்லையா என்பதை மிக சுலபமாக கணிதம் செய்து விடலாம். வெறுமனே ரெண்டு நான்கு ஏழு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் மட்டும் தோஷம் என்ற அந்த முறையை, குருட்டு முறையை நீங்கள் ஒழிக்க வேண்டும். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியம். இந்த ஜோதிடத்தை பற்றிய வகுப்பு இந்த பகுதியில்தான் கற்பிக்கப்படுகிறது இலவசமாக. நீங்கள் அதை கற்று தேர்ந்து பிறருக்கு வழிகாட்டவும் உங்களை பற்றி புரிந்து கொள்ளவும் இந்த ஜோதிட ரகசியங்கள் உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. நான்காவது பாவம் உயர் கல்வியை அறிகின்ற பாவம். பொதுவாக நான்காவது என்பது படிப்பை பற்றி அறிகின்ற ஸ்தானம். அந்த நான்காவது பாவத்திலே நான்காம் அதிபர் புதன் கூடி இவர்களை குரு பார்த்தால் பட்டப்படிப்பை பூர்த்தி செய்வார். இரண்டாம் அதிபர் நான்காம் அதிபர் கூடி ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஒன்பது பதினொன்னில் ஏதாவது ஒன்றில் குரு பார்க்க பட்டப்படிப்பு அமையும், அதிக மதிப்பெண்ணை எடுப்பீர்கள். ஐந்தாம் அதிபர் ஆட்சி உச்சம் பெற்று குரு பார்க்க கண்டிப்பாக கல்வியை பூர்த்தி செய்வீர்கள். கல்வியிலே ஏன் தடை உண்டாகிறது? சூரியன் புதன் சுக்கிரன் கூடி இருக்க கல்வியிலே தடை ஏற்படும். சூரியன் புதன் ராகு கூடி இருக்க அதை குரு பார்த்தால் பரிகாரம் செய்து கொண்டால் தடை விலகும். ஐந்தாவது வீட்டிலே அசுபர், அதாவது பாவகிரகங்கள் இருந்தால் தடை ஏற்படும். ஐந்தாம் அதிபர் பகை நீச்சம் பெற்று அசுபருடைய பார்வையை பெற்று ஐந்திலே நீச்ச கிரகங்கள் இருந்தால் கல்வியிலே தடை ஏற்படும். புதன் நீச்சம் பெற்று சனியோடு கூடினால் அசுபர்கள் அதை பார்த்தால் தடை ஏற்படும். ஐந்தாம் அதிபர் அசுபர் கூடியிருக்க தடை ஏற்படும்.
லக்னாதிபதி அசுபர்களோடு கூடி ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்க உடல் ஆரோக்கியம் கெடும், அதனால் படிப்பு தடையேற்படும். லக்னத்திலே சூரியன் இருக்க அரசாங்க ஆதரவு உண்டு. லக்னத்திலே சந்திரன் இருக்க, அதாவது நான்காவது இடத்திலே சந்திரன் இருக்க சிந்தனையாளர்கள் கற்பனை வளம் மிக்கவராய் இருப்பார். செவ்வாய் இருக்க அறிவியல், பொறியியல், நீதித்துறையிலே அவர்களுடைய படிப்பு செல்லும். புதன் இருக்க எல்லா துறைகளிலும் சகல கலா வல்லவர் என்ற பெயரை எடுப்பார். குரு பலம் பெற்றிருக்க அற்புதமான சிந்தனை வளம், அறிவிலே முதிர்ச்சி. நாளைய தினம் சுக்கிரன் பலம் சனி பலம் பெற்றால் இவர்கள் என்னென்ன படிப்பிலே இவர்கள் உயர்வு பெற முடியும், என்ன படிப்பை எடுத்தால் இவர்கள் சிறந்து விளங்க முடியும் என்ற கேள்விக்கு பதிலாக அமைவதுதான் நாளைய தின அந்த ஜோதிட ரகசியங்கள். அதாவது ஐந்தாவது பகுதியாக நாம் பார்க்க இருப்பது பரிகார சிறுகுறிப்பு. அதை பார்த்து விட்டோம். இப்பொழுது கோச்சார சிறுகுறிப்பு என்ற ஒரு பகுதியை நாம் பார்க்க இருக்கின்றோம். அது இன்றைய தலைப்பு என்னவென்றால் ஆகஸ்ட் மாத கிரக பெயர்ச்சிகள். ஐந்து ராசிகளுக்கு மகாயோகம், செல்வம் பெருகும், அதிர்ஷ்டம் பெருகும். ஆகஸ்ட் மாதத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே கிரகங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. மேலும் ஆகஸ்ட் மாதத்தில் இரண்டு வலுவான ராஜ யோகங்கள் உருவாகும். உண்மையில் இந்த மாதம் லட்சுமி நாராயணா மற்றும் கஜலட்சுமி ராஜயோகம் உருவாகும். ஆகஸ்ட் மாத கிரக பெயர்ச்சியால் mithunam, kadagam உள்ளிட்ட ஐந்து ராசிக்காரர்களுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு செல்வம், சொத்து மற்றும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அவை எந்தெந்த ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் பெறுவார்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். ஆகஸ்ட் மாதத்தில் கிரகங்களில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது. இதன் காரணமாக இந்த மாதம் ஒன்றல்ல இரண்டு ராஜயோகங்களை உருவாக்கப் போகிறது. ஆகஸ்ட் மாதம் கஜலட்சுமி ராஜயோகம் தொடங்கும். mithunam, kadagam, thulam உள்ளிட்ட ஐந்து ராசிக்காரர்களுடைய நல்ல நிலைமையிலே அதிக நன்மையை பெறுவார். இந்த ராசிக்காரர்கள் தொழிலே வெற்றியுடன் பல நன்மையும் பெறுவார். மேலும் பல நல்ல பலன்களையும் பெறுவார். ஆகஸ்ட் மாதத்தில் கிரக பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிக்காரர்கள் பயனடைய போகிறார்கள் என்பதை அறிந்து கொள்வோம். முதலிலே mithunam. ஆகஸ்ட் மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கஜலட்சுமி ராஜயோகத்தை தரும். காதல் வாழ்க்கை முன்பை விட மிகவும் சிறப்பாக இருக்கும். குறுகிய பயணங்கள் செல்லலாம். வேலை செய்பவர்களுக்கு மிக மங்களகரமாய் இருக்கும். பெரிய நிறுவனத்தில் இருந்து புதிய சலுகைகளை பெறலாம். அடுத்தது kadagam. கடகத்தில் சுக்கிரன் பெயர்ச்சி அடைவதால் கடகத்தில் லட்சுமி நாராயண ராஜயோகம் உருவாகும். கடக ராசிக்காரர்கள் லட்சுமி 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 நாராயண ராஜயோகத்தில் பயனடைய வாய்ப்பு உள்ளது. மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் முன்பை விட நிதி நிலையிலே வலுவாக இருப்பதை உணர்வீர்கள். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசுகை முன்பை விட அதிக பற்றுதலுடன் இருப்பீர்கள். அடுத்தது thulam.
ஆகஸ்ட் மாதத்திலே thulam ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். கடின உழைப்பின் பலனை பெறுவீர்கள். கடந்த காலத்தில் செய்த வேலைக்கான பாராட்டுகளை பெறுவீர்கள். வருமானமும் அதிகரிக்கும். சிறிய உடல்நல பிரச்சனை ஏற்படலாம். அடுத்தது dhanusu. dhanusu ராசி ராசிக்காரர்களுக்கு கஜலட்சுமியின் ராஜயோகத்தை பலனை பெறுவார். ஏனெனில் குரு மற்றும் சுக்கிரனின் ஏழாவது பார்வை dhanusu ராசியிலே விழும். இதன் காரணமாய் dhanusu ராசிக்காரர்கள் செல்வத்தில் மட்டுமல்ல மகிழ்ச்சியும் கூடுதலாய் இருக்கும். தொழில் வாழ்க்கையிலே வெற்றிகளை பெறுவார்கள். புதிய பொறுப்புகளை பெறலாம். அனைத்து வேலைகளின் இடையிலே உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது makaram. மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் ஏழாவது பார்வை இருப்பதால் கடகத்திலே உருவான லட்சுமி நாராயண ராஜ யோகத்தின் பலனை பெறுவீர்கள். லட்சுமி நாராயண ராஜயோகம் உங்கள் தாயிடம் இருந்து செல்வத்தை உங்களுக்கு வழங்கக்கூடும். மூதாதையர் சொத்துக்களில் இருந்து நன்மையை பெறுவீர்கள். தாயுடனான உங்கள் உறவு மிகவும் வலுவாக மாறும். வருமானத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பும் ஏற்படலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட அந்த கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட விளக்கங்களையும் ஆலோசனையும் மற்றும் நன்மைகளையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்பட்டு உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட ஆலோசனையும் வழிகாட்டுதலையும் இந்த பகுதியிலே பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே அமுன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்ற கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பலாபலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய பொது பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்ட தினம் என்பதையும் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது ஒவ்வொரு ராசியாக நாம் இந்த கடைசி பகுதி ஆறாவது பகுதியை பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினர்களால் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பழைய கடனை பற்றி யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூட்சமங்களை உணர்வீர்கள். தேவைகள் பூர்த்தியாகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினர்களால் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனை பற்றி யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரர்களை சேர்ப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். தேவைகள் பூர்த்தியாகின்றன. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும், கவனம் தேவை. உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம், வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும், கவனம் தேவை. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம், வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உன் கோபத்தை குறையுங்கள். தனிப்பட்ட வேலையை மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சிலவற்றிற்கு உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் வேலை சுமை ஓரளவு குறையும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் வெற்றி பெறுகின்றன. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முன்கோபத்தை குறையுங்கள். தனிப்பட்ட வேலையை மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலவற்றில் உங்கள் அவசர முடிவுதான் காரணம் என்பதை உணர்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை சுமை ஓரளவு குறையும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் வெற்றி பெறுகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து பொறுப்பாக இருப்பார்கள். பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். முயற்சிகள் பலிதமாகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து பொறுப்பாக இருப்பார்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். முயற்சிகள் பலிதமாகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலன். எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினர்களால் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பழைய கடனை பற்றி யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். தேவைகள் பூர்த்தியாகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினர்களால் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனை பற்றி யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள்.
உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூட்சமங்களை உணர்வீர்கள். தேவைகள் பூர்த்தியாகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார். பயணங்களால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் லாபம் கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். புதிய பாதை தெரிகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் நிலமும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். விலகி சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் லாபம் கணிசமாய் உயரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். புதிய புதிய பாதை தெரிகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியம் படிப்படியாய் மேம்படும். சிலருக்கு திடீர் பணவரவு வாய்ப்பு உண்டு. எதிரிகள் வகையிலே ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் இறுதியிலே அலைச்சலுக்கு பிறகு அனுகூலமாய் முடியும். முக்கிய பிரமுகர்களுடைய தொடர்பு சிலருக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஆதரவாய் இருப்பார்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் படிப்படியாய் மேம்படும். சிலருக்கு திடீர் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. எதிரிகள் வகையிலே ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் இறுதியிலே அலைச்சலுக்கு பிறகு அனுகூலமாய் முடியும். முக்கிய பிரமுகர்கள் தொடர்புகள் சிலருக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஆதரவாய் இருப்பார்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையிலே சிறு சிறு சங்கடங்கள் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதிகாரிகளால் காரிய அனுகூலங்கள் உண்டாகும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையிலே சிறு சிறு சங்கடங்கள் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் ஏற்படும் என்பதால் பொறுமை அவசியம். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். நேர்மறையான எண்ணங்கள் பிறக்கும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். புதிய பாதை தெரிகின்றன. dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும்.
வீட்டை அழகுபடுத்தி வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். தைரியமாய் முடிவு எடுக்கின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வீட்டை அழகுபடுத்தி வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். தைரியமான முடிவு எடுக்கும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வாகன வசதி பெருகும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். சாதிக்கின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வாகன வசதி பெருகும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்தி வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். சாதிக்கின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் செயலிலே வேகம் கூடும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். முயற்சிகள் பலிதமாகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் செயலிலே வேகம் கூடும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரம் செழிக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். முயற்சிகள் பலிதமாகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக நீடிப்பதால் எதிலும் அவர்கள் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தட்சிணாமூர்த்தியினுடைய தொடர்நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக சித்தர்கள் மகான்களுடைய வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை இந்த பதிவை நிறைவு செய்து நாளைய தின பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்ற. நன்றி, வணக்கம்.